Tube Tamil வணக்கம். ரஷ்யா அண்டவெளியில் இருந்து அணுகுண்டு தாக்குதலை நடத்தலாம், சட்டலைட்டுகள் சிதறி வெடித்து உலகம் ஸ்தம்பிக்கலாம், நேட்டோ எச்சரிக்கை. அமெரிக்காவும் ஈரானும் அணுகுண்டு உருவாக்க தடை குறித்து அடுத்த வாரம் பேச இருக்கின்றார்கள். ஓமான் தலைநகர் மஸ்கட்டில் பேச்சுக்கள். இஸ்ரேலினுடைய பணைய கைதி ஒருவரனுடைய காணொலியை வெளியிட்டது ஹமாஸ் அமைப்பு. அவர் இஸ்ரேலிய அமெரிக்கர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய படைகள் ரபா நகரத்தை சுற்றி வளைத்தன. எகிப்து காசா எல்லை புறத்தை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தாக்குதலை நடத்துவதற்கு திட்டம். டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய அறிவிப்பு, கணினி சிப்கள் மற்றும் கைத்தொலைபேசிகளுக்கான வரிகள் குறைக்கப்படுவதாக அறிவிப்பு சீனாவிற்கு மிகப்பெரிய வெற்றி என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பொருட்களை அதிகம் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்வது சீனாதான். இது வர்த்தக போரில் அமெரிக்காவினுடைய தோல்வியை காட்டுவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் ரஷ்யாவினுடைய அணுகுண்டு அண்டவெளியில் வரப்போகின்றது என்றும் அணுகுண்டை தாங்கி நிற்பதற்கு ஏற்றவாறு அண்டவெளியில் தன்னுடைய நடவடிக்கைகளை மேலும் அகல்விப்பதற்கான முயற்சியில் ரஷ்யா இறங்கி இருப்பதாக அவர் தெரிவிக்கின்றார். 1970இல் வந்த ஜேம்ஸ் பாண்ட் திரைப்படம் போல இந்த சம்பவம் நடைபெறப் போகின்றது என்றும் அந்த திரைப்படத்தின் காட்சி நிதர்சனமாக போவதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். அண்டவெளியில் இந்த அணுகுண்டு வெடித்து சிதறுமாக இருந்தால் அண்டவெளியில் பறந்து கொண்டிருக்கின்ற சட்டலைட்டுகள் பொல பொலவென பறவைகள் விழுந்தது போல விழும். இதனால் சகல தொடர்பாடல்களும் துண்டிக்கப்படும். போரை நடத்துவது இயலாமல் போகும். இந்த சட்டலைட் போரை நடத்துவதற்கான ஒரு முயற்சியில் அவர் இறங்கி இருக்கின்றார் என்றும் இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுமாக இருந்தால் மில்லியன் கணக்கில் உலக மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அணுகுண்டை விண்வெளியில் எங்கு நிறுத்தலாம் என்று ரஷ்யா திட்டமிட்டுக் கொண்டிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இப்படி ஒரு நிலைக்கு ரஷ்யா போய்விடுமாக இருந்தால் நேட்டோ நாடுகள் உக்ரைனுக்கு உதவி செய்ய முடியாத சூழலும் வரும். இதை சந்திப்பதற்கு முன்னதாக உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்தியாக வேண்டும். அதனால் தான் அமெரிக்க அணி மிகவும் அவசர அவசரமாக மாஸ்கோவில் சென்று இறங்கி இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவில் இருந்து வரும் பொலிட்டிகோஸில் நேட்டோ செயலர் அளித்த இந்த பேட்டி வெளியாகி இருக்கின்றது. அண்டவெளியில் சுமார் 7000 வரையிலான சட்டலைட்டுகள் இப்பொழுது பறந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை ரஷ்யா அணுகுண்டுகளினால் தகர்த்து தள்ளுமாக இருந்தால் கைத்தொலைபேசிகள், பேங்க் சிஸ்டம் மற்றும் காலநிலை சட்டலைட்டுகள் யாவும் செயற்படாமல் போய்விடும் என்றும் அது எழுதுகின்றது. இதனால் சிறு அளவிலான சட்டலைட்டுகளை அவசரமாக அனுப்ப வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டுகின்றது. இப்பொழுது அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் இலன் மாஸ்க் சுமார் ஒவ்வொரு நாளும் சராசரியாக 12 சட்டலைட்டுகளை அனுப்பி கொண்டிருக்கின்றார். இப்படி ஒரு போர் வருமாக இருந்தால் தப்பி பிழைப்பதற்கான ஒரு முயற்சியாக அது இருக்கின்றது. ஏற்கனவே பிரான்ஸ் நாடு விண்வெளி போருக்கான தயார் முயற்சிகளை செய்துவிட்டது குறிப்பிடத்தக்கது. அதுபோல சீனாவும் திறமை மிக்க நாடாகவே இருக்கின்றது. அண்டவெளியில் சட்டலைட்டுகள் எல்லாம் வெடித்து சிதறுமாக இருந்தால் இந்த பூமியில் வைத்திருக்கும் ஆயுதங்கள், விமானங்கள், ஏவுகணைகள் எல்லாமே செல்லா காசாக போய்விடும். அடுத்த நிமிடத்தில் உக்ரைனுக்கு எப்படி பழைய ஆயுதங்களை அனுப்பினார்களோ அதுபோல புதிய ஆயுதங்கள் உடனடியாக பழையவையாக போய்விடும் என்பது கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பு ஒரு வீடியோ காணொலியை வெளியிட்டிருக்கின்றது. இஸ்ரேலில் இருந்து பிடித்து செல்லப்பட்ட பணைய கைதி ஒருவர் உயிருடன் இருப்பதை இது 3 நிமிடங்கள் காட்டுகின்றது. இஸ்ரேல் அமெரிக்க படை வீரரான இவர் ஒரு சின்னஞ்சிறிய அறைக்குள் இருக்கின்றார் என்றும் கூறப்படுகின்றது. 551 தினங்களாக இவர் அடைத்து வைக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானுடைய அணுகுண்டு உருவாக்க தடை குறித்து அமெரிக்க பிரதிநிதிகளும் ஈரான் பிரதிநிதிகளும் பேச்சுவார்த்தைகளை வருகின்ற சனிக்கிழமை ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். இந்த பேச்சுக்களானவை ஆக்கபூர்வமாகவும் ஒருவரை மற்றவர் மதிக்கும் வண்ணமாகவும் இருக்கும் என்று தாம் எதிர்பார்ப்பதாக ஈரான் குறிப்பிடுகின்றது. ஓமான் தலைநகர் மஸ்கட்டில் இருதரப்பும் கூடினாலும் நேரடியாக ஒரே மேசையில் உட்கார்ந்திருக்க மாட்டார்கள். வேறு வேறு அறைகளில் இவர்கள் இருப்பார்கள். இவர்களை ஓமான் அதிகாரிகள் தொடர்பு படுத்துவார்கள். அமெரிக்காவினுடைய சார்பில் ஸ்டீவ் விட்கோவும் ஈரானினுடைய சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தையானது ஈரான் அணுகுண்டு உருவாக்கத்தை நிறுத்துவதற்கான முயற்சியாகும். ரஷ்யா இதற்குள் தரகராக இருந்து ஈரானுக்கு சார்பான பணிகளை செய்திருப்பதாக கருதப்படுகின்றது. இஸ்ரேலிய படைகள் தென்புல காசாவில் அமைந்திருக்கும் ரபா நகரத்தை சுற்றி வளைத்திருக்கின்றன. இதற்கு காரணம் எகிப்திற்கும் காசாவிற்கும் இடையிலான தொடர்பை அறுப்பதற்கான முயற்சியாகும். ஏற்கனவே இது அடைக்கப்பட்ட பகுதியாக இருந்தாலும் இஸ்ரேல் இப்பகுதிக்கு வந்திருக்கின்றது. இந்த பகுதி தென்புல காசாவில் இருக்கின்றது. கான் யூனிஸ் பகுதிக்கு அருகாமையில் இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கெட்ஸ் கூறுகின்ற பொழுது அடுத்த கட்ட தாக்குதலை ஆரம்பிப்பதற்காக இந்த இடத்திற்கு தங்களுடைய படைகள் வந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். தன்னுடைய வரி போரில் கணினி, கைத்தொலைபேசிகள், அதற்கு பொருத்தப்படுகின்ற சின்னஞ்சிறிய சிப்கள் போன்றவற்றிற்கான வரி இதே நிலையில் இருக்காதென்றும் அவற்றை சாதாரண நிலைக்கு கொண்டு வருவதாகவும் அறிவித்திருக்கின்றார். இதன் மூலமாக அமெரிக்காவினுடைய ஆப்பிள் தொலைபேசியினுடைய விலைகள் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியா, வியட்நாம் போன்ற நாடுகளில் உற்பத்தியாகும் ஆப்பிள் கைத்தொலைபேசியான அமெரிக்காவிற்குள் வருகின்ற பொழுது பெரு விலையை அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதை அமெரிக்காவில் செய்வதாக இருந்தால் $20,000 வேண்டும் அமெரிக்க செலவில் என்று குறிப்பிடப்படுகின்றது. எனவேதான் வெளிநாடுகளில் மலிவான முறையில் அதை செய்கின்றார்கள். இவற்றிற்கான வரிகளை விதிப்பதன் மூலம் அமெரிக்கா தனக்குத்தானே சவுக்கை எடுத்து தனது முதுகில் குறி இழுத்தது போல போய்விடும் என்பது நிபுணர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. அதேவேளை பெருமளவு ஸ்மார்ட் போன்கள் சீனாவிலிருந்தே அமெரிக்காவிற்குள் கொட்டுப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
இந்த வரி தளர்வானது சீனாவிற்கு மிகப்பெரிய வெற்றி என்று தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் விளையாட்டுப் பொருட்களில் சிப்கள் பொருத்தி வருகின்ற காரணத்தினால், அதுவும் பெருந்தொகையாக சீனாவிலிருந்து வருகின்ற காரணத்தினால் இந்த வரி போரில் சீனா மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்கா சீனாவிற்கான வெற்றியை இதன் மூலமாக அள்ளி வழங்கி இருக்கின்றது என்று சீனாவிலிருந்து செய்தி வெளியாகி கொண்டிருக்கின்றது. ஆனால் ஆப்பிள் நிறுவனத்தினுடைய தலைமை கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் நாளுக்கு ஒரு தரம் வரியை மாற்றி மாற்றி கொண்டு இருந்தால் எதையுமே தங்களால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வரும் என்றும், டொனால்ட் ட்ரம்ப் காலையில் ஒரு விதமான வரி விதிப்பு, மதியம் இன்னொரு வரி விதிப்பு, மாலையில் வரி விதிப்பு நீக்கம் என்று டொனால்ட் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்தால் பாரிய நிறுவனங்களை எப்படி நடத்துவது என்பது அவர்களுடைய கவலையாக இருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்த வரி போரானது ஏறத்தாழ தோல்வி கட்டத்தில் இருப்பதனால் தான் 90 தினங்கள் அவர் வரி போருக்கு ஓய்வு கொடுத்திருக்கின்றார். 90 தினங்களுக்கு ஓய்வு கொடுத்தவர் 90 தினங்களை டொனால்ட் ட்ரம்ப் உறுதியாக ஒரு விரதம் போல கடைபிடிக்க வேண்டும் என்று எந்த நியாயமும் கிடையாது. திடீரென அவர் மாறலாம்.
உலகம்
அதிகாலை நேரத்து அன்பு வணக்கம். இன்று நாம் வாழும் அழகிய வாழ்க்கையை விட மிகச்சிறந்த பரிசென்று எந்த பரிசுமே கிடையாது. இனி இதுபோல ஒரு புகழ்மிக்க உலகமும் இந்த பிரபஞ்சத்தின் மிக அழகிய சூப்பர் ஸ்டார் கிரகமும் நமக்கு கிடைக்கப் போவதில்லை. இந்த அழகிய சூப்பர் ஸ்டார் டைமண்ட் உலகில் நாம் பிறக்க கிடைத்த அதிசயம் இன்னமும் கோடான கோடி சீவன்களுக்கு கிடைக்கவில்லை. இப்படி ஒரு நவீன யுகத்தில் வாழ்ந்து ஆச்சரியப்படுவதற்கு எமக்கு முன்பு வாழ்ந்து இறந்து போன மனிதர்கள் எவருக்குமே இப்படி ஒரு அற்புத வாய்ப்பும் கிடைக்கவில்லை. நாளைய உலகம் எப்படி நடக்கப் போகும் என்று தெரியவில்லை. ஆனால் இன்றைய உலகத்திற்கு இணையாக எதுவும் இல்லை. இந்த உலகத்தில் இந்த நேரம் உங்களை வாழ வைத்து பார்த்த இறைவனுக்கு நன்றி கூறி இன்றைய நாளை மகிழ்வாக அடியெடுத்து வையுங்கள் என்று வாழ்த்தி மகிழ்கின்றேன். வாழ்க வாழ்க. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல விமலா, என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.